Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மிளகு ஜீரக ரசம் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். மிக்சி ஜாரில் வந்துட்டு மிளகு, ஜீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி, வரமிளகா, தக்காளி வந்து 2 தக்காளியும் புளியும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு, தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாணலில் தக்காளி புளியும் தண்ணி ஊற்றி நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சாச்சு. தக்காளியும் புளியும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நாம் ஒரு கை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம இதில் நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரெடி பண்ணியாச்சு. வாங்க வந்து ரசத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
வாணல் வச்சுருக்கேன். வாணலில் வந்து 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விடுங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து அதில் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா கொஞ்சம் இப்படி வறுத்து விடுங்க. இதுலேயே கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு கல்லுப்பு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து தக்காளி புளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிக்கணும். எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு கொதி விட்டு இறக்கிக்கலாம்.
ரசம் நல்லா நுரக்கட்டி கொதிச்சு வருது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மிளகு ஜீரக ரசம் ரெடி.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.